ஸ்ரீ வித்யா உபாசகி திருமதி உமா தண்டபாணி அம்மா அவர்களுக்கு விருதுகள் வழங்குதல். அடுத்தபடியாக திரு விஜயராமன் ஐயா, விஜயராமன் ஐயா அவர்களுக்கு தற்போது விருதுகள் வழங்க இருக்கிறோம். விஜயராமன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு ரமணி ஐயர் அவர்கள் விருதுகள் வழங்குகிறார். அடுத்தபடியாக திரு மாயவேல் ஐயா அவர்களுக்கு தற்பொழுது விருதுகள் வழங்க இருக்கிறோம். மாயவேல் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு ஸ்ரீதர் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றுகிறார். திரு ரமணி ஐயர் அவர்கள் அவர்களுக்கு விருதுகள் வழங்குகிறார். நன்றிகள் ஐயா. அடுத்ததாக திரு சிவமதி லட்சுமி ஐயா அவர்களுக்கு விருதுகள் வழங்க இருக்கிறோம். சிவமதி லட்சுமி ஐயா மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சிறப்பு விருந்தினர் திரு ஸ்ரீதர் ஐயா அவர்களும் விருதுகள் வழங்குகிறார். நன்றிகள். அடுத்தபடியாக குருவருள் ஆன்மீக மையத்தின் ஆசிரியர் மற்றும் நிர்வாக இயக்குனர் திரு கீழர் ஐயா அவர்களுக்கு, கீழர் அருள் ஐயா அவர்களுக்கு விருதுகள் வழங்க இருக்கிறோம். திரு ஸ்ரீதர் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றுகிறார். திரு ரமணி ஐயர் அவர்கள் விருது வழங்குகிறார். நன்றிகள். அடுத்தபடியாக குருவருள் ஆன்மீக மையத்தின் நிர்வாகிகளுக்கு விருது வழங்குதல் திருமதி அமுதவல்லி அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். குருவருள் ஆன்மீக மையத்தின் தலைமை நிர்வாகி திருமதி அமுதவல்லி அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
டெஸ்டினேஷன் கரெக்டாக சொல்லணும். டெஸ்டினேஷன் கரெக்டாக சொல்லணும்.
நன்றிகள்.
அடுத்தபடியாக குருவருள் ஆன்மீக மையத்தின் எடிட்டர் திரு கதிர்வேல் ஐயா அவர்களுக்கு விருது வழங்குதல். திரு ஸ்ரீதர் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி திரு ரமணி ஐயர் அவர்கள் விருது வழங்குகிறார். அடுத்தபடியாக குருவருள் ஆன்மீக மையத்தின் எடிட்டர் திரு பார்த்தசாரதி ஐயா அவர்களை, ஆலோசகர் திரு பார்த்தசாரதி ஐயா அவர்களை விருதுகள் பெற்றுக் கொள்ளுமாறு மேடைக்கு அழைக்கிறோம். திரு ஸ்ரீதர் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி திரு ரமணி ஐயர் அவர்கள் பார்த்தசாரதி ஐயா அவர்களுக்கு விருது வழங்குகிறார். குருவருள் ஆன்மீக மையத்தின் நிர்வாகி திரு சசிகலா அம்மா அவர்களை விருதுகள் பெற்றுக் கொள்ளுமாறு மேடைக்கு அழைக்கிறோம். திரு ரமணி ஐயர் அவர்கள் விருது வழங்குகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டினுடைய ஆசிரியர் விருது இன்று திரு மாதவன், திருமதி ஜீவகுமாரி, திருமதி PK சாந்தி, திருமதி வாசுகி, இவர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு 9 ஆசிரியர் 10 ஆசிரியர் இருக்காங்க. சூழ்நிலை காரணமாக ஒரு 4 ஆசிரியர்கள் வந்திருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் விருதுகள் நம்ம வழங்க முடியல. பட் எல்லாருமே கொரியர் மூலமா வீட்டுக்கு அனுப்பணும். நிர்வாகிகள் திரு விஸ்வநாதன் ஐயா வரல, அவர்களுக்கும் கொரியர் மூலமா வீட்டுக்கு அனுப்பப்படும். நன்றி.
ஆன்மீக மையத்தின் ஐவர் குழுவின் சார்பாக திருமதி லதா திலகர் அம்மா அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். திரு ரமணி ஐயர் அவர்கள் விருது வழங்குகிறார். அடுத்து ஐவர் குழுவின் சார்பாக திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களை விருது பெற்றுக் கொள்ளுமாறு மேடைக்கு அழைக்கிறோம்.
அம்மா, உங்க பேர் என்னம்மா?